இந்த மாவட்டத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பங்களிப்பு என்ன, முன்னோர்களுடைய வாழ்வியல் என்ன, இந்த விவசாயத்தோடு சேர்ந்து நமது வரலாறுகளையும் எங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னதற்கிணங்க இங்கு எனக்கு அரை மணி நேரம் தந்திருக்கிறார்கள். ஆனால் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய வரலாறை சொல்வதற்கு இந்த அரை மணி நேரம் போதுமா? போதாது. ஒரு ஊரை பற்றி ஒரு நாளைக்கு பேச வேண்டும். அந்த அளவுக்கான வரலாறுகள் இங்கு இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து இங்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம், செய்துள்ளோம். ஆகவே என்னால் இயன்றவரை இந்த அரை மணி நேரத்தில் உங்களுடைய வரலாறை உங்களிடம் சொல்லிச் செல்வதற்காக இங்கே வந்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்த இந்த கூட்டமைப்பிற்கும், அன்பு தோழர் செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கும், அப்புறம் முத்தமிழ் வேந்தன் அவர்களுக்கும், நமது ராதா அவர்களுக்கும் எனது நன்றியை சொல்லிக்கொண்டு, நான் எனது இந்த உரையை ஒரு மூன்று பகுதிகளாக, இந்த அரை மணி நேர உரையில் ஒரு மூன்று பகுதியாக திட்டமிட்டுக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக நாம் வரலாறை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாவட்டத்திற்கான வரலாற்று சிறப்புகள் ஏன் தேவை அப்படிங்கிறத சொல்லிட்டு, என்னென்ன வகையான வரலாற்று தடயங்கள் இந்த மாவட்டம் தோறும் இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு, ஒவ்வொரு ஊரிலும் ஏறத்தாழ 160க்கு மேற்பட்ட மிக முக்கியமான வரலாற்று தடயங்களை இந்த மாவட்டத்தில் நாங்கள் கண்டறிந்து ஆவணப்படுத்தி இருக்கிறோம். அதில் மிக முக்கியமான வரலாற்று தடயங்களை மட்டும் சொல்லிச் செல்லலாம் என்று கருதுகிறேன். அன்பார்ந்தவர்களே, நாம் வரலாறை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் வரலாறு அற்றவர்களாக மாறிவிடுவோம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கமும் அதுதான் என்று நான் சரியாக நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் நமது முன்னோர்கள் எந்த விதமான வாழ்வியலை கொண்டிருந்தார்கள், எப்படிப்பட்ட விவசாயத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள், அதனால் நாம் பெற்ற நன்மைகள் என்ன, ஆனால் இன்றைக்கு நாம் எந்த பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திப்பதற்கான இந்த விழாவில் நமது வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அந்த வகையில் இந்த திருப்பத்தூர் அதற்கான பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அது திருக்கூட்டல் அப்புறம் 10 கூட்டல் ஊர் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்கிறது. திருக்கூட்டல் 10 கூட்டல் ஊர் மூன்றையும் இணைத்து திருப்பத்தூர் என்பது பொதுவாக சொல்லப்பட்டு வந்தாலும் நாங்கள் கண்டறிந்திருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் திருப்பேற்றூர் என்கிற அந்த சொல்லானது நிறைய கல்வெட்டுகளில் இங்கே பதிவாகிறது. அந்த அடிப்படையில் இந்த மாவட்டமானது நாங்கள் செய்திருக்கக்கூடிய ஆய்வுகளை பொறுத்த மட்டில் ஏறத்தாழ 6000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த மண்ணில் இந்த மக்கள் பெரும் செல்வாக்கோடு பெரும் நாகரிகத்தோடு இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற பேருண்மையை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம். இது இங்க ஏதோ நமது புகழ்ச்சிக்காகவோ அல்லது நமது பெருமைகளை சொல்வதற்காகவோ என்றதோடு அல்லாமல் எல்லாத்துக்கும் ஆவணங்கள் இருக்கிறது. நமது முன்னோர்கள் விட்டு சென்ற எச்சங்களும் கல்வெட்டுகளும் நிறைய அடையாளங்களும் இருக்கிறது. அதிலிருந்து பெற்ற தகவல்களின் அடிப்படையில் ஏறத்தாழ சற்றேறக்குறைய 6000 ஆண்டுகள் தொன்மை சிறப்பான மண்ணில் தான் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்ற பெருமையோடு இந்த மாவட்டத்தில் நாங்கள் கண்டறிந்திருக்கக்கூடிய அந்த தரவுகளை எல்லாம் பட்டியலிடணும் அப்படின்னு சொன்னா, முதலாவதாக பாறை ஓவியங்கள் அப்படின்னு சொல்றோம். இது ராக் ஆர்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய பாறை ஓவியங்கள். அதற்கு அடுத்தபடியாக முற்கால மனிதர்கள் வாழ்ந்த குகைகள். அன்றைய காலகட்டத்து மனிதன் நாடோடிகளாக வாழ்ந்தான். அதற்கு அடுத்ததாக அப்பொழுதுதான் விவசாயத்தை கற்றுக்கொள்கிறான். விவசாயத்தை கற்றுக்கொண்டதற்கு பிற்பாடுதான் அவன் நிலையாக வாழத் தொடங்கினான் என்கிற உண்மையும் இந்த இடத்துல நம்ம பெருமையோடு பதிவு செய்ய வேணும். ஏன்னா விவசாயம் என்பதுதான் மனிதனை மனிதனாகவும் மனிதர்கள் கூட்டம் சேர்ந்த குடும்பமாகவும் வாழ்ந்ததற்கு ஒரு காரணமாக அமைந்தது என்கிற பேருண்மையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில முற்கால மனிதர்கள் வாழ்ந்த அந்த குகைகள் அதையெல்லாம் இந்த மாவட்டத்துல நிறைய இடத்துல அடையாளப்படுத்திருக்கோம். அதற்கு அடுத்தபடியா ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் பயன்படுத்தின கற்கால கருவிகள், அந்த கருவிகளை நிறைய வகையில நம்ம வகைப்படுத்தலாம். அந்த கற்கால கருவிகள் நிறைய இடங்களில் இந்த மாவட்டத்துல நம்ம சேகரிச்சிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியா நம்ம காலங்களை எல்லாம் பகுக்கும் போது புதிய கற்காலம், அதற்கப்புறம் பெருங்கற்காலம், சங்க காலம், அதற்கு பின்னாடி பல்லவர் காலம், சோழர் காலம், பிற்கால நாயக்க மன்னர்கள் காலம், இப்படியெல்லாம் தொடர்ந்து வரிசைப்படுத்தும் போது பெருங்கற்காலம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்கு. இது ஆங்கிலத்துல பேலியோலித்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த நிறைய நினைவு சின்னங்களை தொடர்ந்து வார வாரம் இங்கே கண்டறிந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான தரவுகள் இந்த மண்ணில் நிறைய இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது கல்வட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு தடயம் நீங்க பார்க்கலாம். உங்களுடைய விவசாய நிலத்தில் கூட, உங்களது வீட்டுக்கு பின்புறம் கூட இந்த மாதிரியான நிறைய தடயங்களை நீங்கள் காணலாம். அப்படி நீங்கள் காண நேர்ந்தால் எங்களிடமெல்லாம் தகவல் சொன்னா நம்ம ஆராய்ச்சி செய்யலாம். அது என்ன அப்படின்னா, உருளை உருளை கற்களாக ஒரு வட்ட வடிவத்தில் ஒரு மலைப்பகுதியிலேயோ விவசாய பகுதியிலேயோ அங்கே அமைத்திருப்பார்கள். அதை தான் கேன்சர்க்கிள் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, கல்வட்டம். இந்த கல்வட்டங்கள் இங்க நிறைய நம்ம கண்டறிந்திருக்கிறோம். அடுத்ததாக நெடுங்கல் என்று சொல்லக்கூடிய மென்ஹீர் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய நெடுங்கல், உயரமான ஒரு கல்லை அங்கே மலையடிவாரங்களிலோ மக்கள் வாழக்கூடிய பகுதியிலோ நட்டு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஏன், அதுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம பின்னாடி சொல்றேன். அந்த மாதிரியான நெடுங்கல். அப்புறம் சிறு சிறு கூழாங்கற்கள் போல ஒரு குவியல்ல குவித்து வைத்திருப்பாங்க. இதுக்கு பேர் கற்குவை என்று நாம் அடையாளப்படுத்துறோம். தொல்லியல் அடையாளங்களை அடையாளப்படுத்தும் போது கற்குவை அப்படின்னு அடையாளப்படுத்துறோம். அப்படிப்பட்ட கற்குவைகள். அதற்கு பிற்பாடு கற்பதுக்கை அப்படின்னு சொல்றோம். டால்மன் சிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டன் கல்லறை. அப்ப நிலத்தை தோண்டி நான்கு புறமும் பலகை கற்களை உள்ளே அமைத்து அதில் முற்கால மனிதர்கள் இறந்து போகும்போது அவர்களை உள்ளே வைத்து அவர்கள் பயன்படுத்தின புழங்கு பொருட்களையும் அதற்குள் வைத்து அதனை மூடிடுவாங்க. இதற்கான நினைவு சின்னம், இது ஒரு நினைவு சின்னம். இதற்கு பேரு கற்பதுக்கை. பதுக்கி வைப்பதனால பதுக்கைன்னு சொல்றோம், நிலத்துக்கு அடியில் வைக்கிறதுனால. அதே ஒரு அடையாளத்தை நிலத்துக்கு மேலே வைத்தால் கற்திட்டை அப்படின்னு சொல்றோம், டால்மன் அப்படின்னு. இந்த மாவட்டத்துல நம்ம தடுக்கி விழுந்தா 1000 கற்திட்டைகளை நாங்க வந்து பார்க்க நேருது. இந்த நிறைய ஆங்கிலேயர் காலம் தொட்டு நிறைய பேர் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கற்திட்டைகளை நம்ம பார்க்கிறோம். இவைகளெல்லாம் பெருங்கற்காலம் என்று சொல்லக்கூடிய இந்த பெருங்கற்காலம் என்பதுதான் சங்க காலம்னு சொல்றோம் இல்லையா, சங்க இலக்கியம் அதெல்லாம் படிக்கிறோம். அந்த சங்க காலத்திற்கு மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பாடு தான் இந்த பெருங்கற்கால பண்பாடு. அப்படிப்பட்ட பெருங்கற்கால பண்பாடும் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிறைய இருக்கிறது. இதற்கப்புறம் என்ன நம்ம கண்டறியலாம்னா புழங்கு பொருட்கள், மக்கள் பயன்படுத்திய புழங்கு பொருட்கள். அது வந்து நம்ம பெருங்கற்காலம் தொடங்கி இப்ப வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலம் வரையிலும் நிறைய இடங்கள்ல மண்பாண்டங்கள், அதுபோல் இருக்கக்கூடிய நிறைய புழங்கு பொருட்கள் இந்த மண்ணில் நிறைந்து கிடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்கு அடுத்தபடியாதான் மிக முக்கியமா நடுகல் அப்படிங்கிற ஒரு இதை பார்க்கிறோம். ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இந்த நடுகல் இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேற்பட்ட நடுகற்கள் இருக்கிறது. அந்த நடுகற்கள்ல நிறைய வகைகளும் இருக்கிறது. இப்ப நடுகல்னா என்ன, இது ஏன் வச்சாங்க அப்படின்னா நமது முன்னோர்களுடைய ஒப்பற்ற பண்பாட்டின் விளைநிலம் தான் இந்த நடுகல் என்று சொல்லக்கூடியது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவன் இந்த மண்ணுக்காக ஒரு வீரதீர செயல்களை செய்து தன் இன்னுயிரை இந்த மண்ணுக்காகவும் சமுதாயத்திற்காகவும் தரும்போது அவனுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கும் விதமாக நமது முன்னோர்கள் எடுத்த ஒரு சின்னம் தான் இந்த நடுகல் என்பது. ஏன் அப்படின்னா ஒரு காலகட்டத்துல இங்க வந்து நிறைய சச்சரவுகள், நிறைய சண்டை. இன்னைக்கு நமக்கெல்லாம் வந்து சொத்துக்கள் என்ன, நம்மளுடைய சொத்தோட மதிப்பு என்னன்னா நம்ம வந்து சொல்லுவோம், எனக்கு இவ்வளவு ஏக்கர் நஞ்சை, இவ்வளவு ஏக்கர் புஞ்சை, இவ்வளவு வந்து பவுன் தங்கம் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய உடைமைகளை வகைப்படுத்துவோம். ஆனா நமது முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மாடுகள் தான் இங்கே சொத்து. கால்நடைகள் என்று சொல்லக்கூடிய மாடுகள், ஆணிரை அப்படின்னு சொல்றோம். அந்த ஆணிரைகள் தான் இங்கே முக்கியமான சொத்து. அந்த வகையில பார்க்கும்போது நிறைய ஆணிரைகள் இருப்பவன் சொத்துக்காரன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பண்பாடு அன்னைக்கு இருந்திருக்கு. அதே நேரத்துல இந்த ஊர்ல நிறைய ஒரு ஆணிரைகள் இருக்கிறது என்று சொன்னால் பக்கத்து நிலத்துல இருக்கக்கூடிய என்ன பண்ணுவான், இந்த ஆணிரைகளை கவர்ந்துட்டு போயிடுவான். அவன் வந்து நைட்டோட நைட் என்ன பண்ணிட்டு போவான், கவர்ந்துட்டு இந்த ஆணிரைகளை போயிடுவான். இப்ப ஆணிரைகளை பறி கொடுத்தவன் சும்மா இருப்பானா? அவன் என்ன பண்ணுவான், போர் தொடுது. போர்னா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாகுபலி படத்துல பார்க்கக்கூடிய மாதிரியான போர்ல பூசல், ஒரு சச்சரவு, ஒரு சண்டை. அப்ப என்ன பண்ணுவான், கால்நடைகளை பறி கொடுத்தவன் அதை மீட்டு வருவதற்காக போவான். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சண்டை போடுவான். சண்டைன்னு வந்தா அங்க சேதம் இருக்கும் இல்லையா, உயிர் சேதம் இருக்கும். அப்படி உயிர் சேதம் வந்து இறந்து போனவர்களை நினைவு கூறுவதற்காக அவன் எந்த இடத்துல இறந்தான், எப்படி இறந்தான், எந்த ஆட்சி காலத்துல இறந்தான், அவன் பேர் என்ன, அந்த இறந்தவனுடைய குடும்பத்திற்கு என்ன இழப்பீடு தந்திருக்காங்க, இது எல்லாத்தையும் எழுதி அவனுடைய உருவத்தை வடித்து வைப்பதற்கு பேர் தான் என்னது, நான் சொன்ன ஹீரோ ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய நடுகல். இந்த நடுகல் இந்த மாவட்டத்துல நிறைய இருக்கு. சரி, இந்த நடுகல்ல நிறைய வகைப்பாடு இருக்குன்னு நான் சொன்னேன். என்னென்ன வகைப்பாடு இருக்குது? சதி சதிக்கல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்ன சதிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப நான் சொன்னேன், ஒரு வீரன் இறந்துடுறான். அந்த வீரனுக்கு வந்து ஒய்ஃப் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பாடு என்னவா இருந்திருக்குது, அந்த மனைவியும் அவனது சிதையில் மாய்ந்து உயிர் விட வேண்டும். இது ஒரு கொடுமையான பண்பாடு. ஆனா இது தமிழர்களுடைய பண்பாடா அப்படின்னு ஏன்ட்ட கேட்டீங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இது வந்து பிற்கால படையெடுப்புகள்ல வெளியிலிருந்து வந்த பண்பாடு தானே தவிர நமது தமிழர்கள் பண்பாடு இல்லை. ஏனென்று சொன்னா, பெருங்கற்காலத்துக்கு முன்னாடி பெண்களை தெய்வமாக வழிபட்டு வந்த நமது தமிழ் மண் ஒரு பெண்ணை அவன் கணவன் இறந்து போன உடனே அதில் நீயும் மாய்ந்து செத்து போ என்று சொல்லக்கூடிய ஒரு பிற்போக்கான பண்பாடு கொண்டவர்கள் நமது முன்னோர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றீங்க அப்படின்னா, பிற்காலத்துல வந்த அந்நிய படையெடுப்புகள் அவங்களுடைய பண்பாடு இங்க வருது. அது வரும்போதுதான் அந்த சதி என்பது வருது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த பெண் வந்து அதுல ரெண்டு விதமா நீங்க பார்க்கணும். இது வேற மேடையில பேசினா நான் வேற மாதிரி பேசுவேன். என்னன்னா, அந்த பெண்ணை வற்புறுத்தி தள்ளி விட்டுருக்காங்க, அது ஒண்ணு. இன்னொன்று என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒருவேளை கணவன் இறந்து அந்த சிதையில அந்த மனைவி தன் உயிரை வந்து மாய்க்கலன்னு சொன்னா அவளுடைய நடத்தை அவளுடைய கற்பில்லாதவள் அப்படின்னு சொல்லி இந்த சமுதாயம் வேற மாதிரி சொல்றதுனால தானாக முன் வந்து சில பெண்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த சிதையில போய் மாய்ஞ்சிருக்காங்க. சரி, இப்படி மாய்ந்த பெண்கள் அவங்க வந்து தானா போனாங்களோ அல்லது இந்த சமுதாயத்தின் கட்டுப்பாட்டால போனாங்களோ போய் தனது இன்னூரை மாய்த்திருக்காங்க இல்லையா, அவங்களது நினைவை போற்றுவதற்காக அந்த வீரனுக்கு எடுத்த சிலைக்கு பக்கத்துல அவளது சிலையும் வடித்திருக்காங்க. நீங்க நிறைய பார்க்கலாம். ஒரு வீரன் இருப்பான், கையில் ஆயுதத்தோடு இருப்பான், பக்கத்துல ஒரு பெண் இருப்பாள், கையில் ஒரு குடுவை வைத்திருப்பாள், ஒரு கையை மேல் நோக்கி காட்டியவாறு இருப்பாள். இந்த அடையாளம் இருந்தால் அதற்கு பேரு சதிக்கல் என்று பெயர். இது ஏன் இப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நீங்க யோசிச்சு பார்த்தா வேற மாதிரி இருக்கு. என்னன்னா, அதுக்கு என்ன அடையாளம் சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணோட கையில இருக்கிறது பேரு கல்குடம். கல் முற்காலத்துல தமிழர்கள் அருந்திய பானம். அந்த கல்குடம் ஒரு புறம், இன்னொரு புறம் கையை மேலே நோக்கி காட்டுற. ஏன்னா அவளுடைய கணவன் இறந்துட்டானா, அவன் மேலுலகத்துல ரொம்ப தாகத்தோட இருப்பானா, அவனுடைய தாகத்தை தணிப்பதற்காக என்ன பண்றாங்க, கல்குடத்தை எடுத்துக்கொண்டு மேல போறேன் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு ஏமாற்று வேலை அப்படி செய்து அந்த பெண்களை மாய்த்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம வந்து இந்த சதிக்கல் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறோம்.